அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு புதையல் கிடைக்கும் அடுத்த 7 நாட்கள் 29/1/2025 தேதி முதல் நிச்சயம் கிடைத்துவிடும். அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு? குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு? குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கன்னிராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் செவ்வாய் வக்ரம் பெற்றும், கன்னியில் கேதுவும், தனுசு ராசியில் புதனும், மகரத்தில் சூரியனும், கும்பத்தில் சனி பகவானும் சுக்கிரனும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கன்னிராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கன்னிராசியை சேர்ந்த உத்திரம் 2ஆம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் புதன் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தில் சூரியனோடு இணைந்திருக்கிறாருங்க. புதனை பொறுத்த வரைக்கும், சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் சனியோடு இணைந்து உங்களுடைய ராசியை பார்வையிடுகிறார். உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் குரு அமர்ந்து உங்களுடைய ராசியை பார்க்கிறாருங்க. இதனால் வருமானத்தில் சிக்கல்கள் இல்லை என்பதை தான் கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக எடுத்து காட்டுது. குடும்ப சூழ்நிலை அவ்வளவு சுமூகமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. சுபகாரிய முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த வாரத்தில் கிடைக்க இருக்குது. அதே போல் கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பாராத பண வரவுகளும் கூட இந்த வாரத்தில் உண்டுங்க. அதே போல் வராது என்று நினைத்த கடன் வசூலாகி மகிழ்ச்சி அளிக்குங்க. வெளிநாடு அல்லது படிப்பு முயற்சிகள் சாதகமாகவும் நீங்கள் எதிர்பாராத வாய்ப்புகள் இத்தருணங்களில் கிடைப்பதற்கான அமைப்புகள் உண்டுங்க. விரும்பிய இடமாற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாகவும் இந்த வாரம் இருக்கு என்பதால் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்து ராசியை பார்ப்பதால வருமானத்திற்கு எந்த ஒரு குறையும் இருக்காதுங்க. குடும்ப சூழ்நிலை மன நிறைவை அளிக்குங்க. உங்களுடைய ராசிக்கு ரூணஸ்தானத்தில் சுக்கிரன் சனி பகவானுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் கைப்பணம் பல வழிகளையும் கரையுங்க. திட்டமிட்டு செலவு செய்யாவிடில் 4ஆம் நாட்கள்ல இருந்து பணப்பற்றாக்குறை சற்று கடினமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய ராசிக்கு புத்திரஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிப்பதால் பெண் அல்லது பிள்ளையினுடைய ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடுங்க. திருமணமான முயற்சிகள் கைகூடக்கூடிய ஒரு தருணமாகவும் இத்தருணம் அமைஞ்சிருக்குது. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற சிறந்த ஒரு காலகட்டமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க.
பாகிஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருப்பதால எதிர்பாராத பணவரவு ஒன்றிற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளது. கலத்திரஸ்தானத்தில் உள்ள ராகு சஞ்சரிப்பதால் கணவன் மனைவி இடையே சிறு சிறு வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடுங்க. தவிர்ப்பது மன நிம்மதி அளிக்கும். வெளிநாடு சென்று படிக்க வேண்டும் அல்லது வேலை பார்க்க வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இந்த வாரத்தில் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு வாரமாக தான் இந்த வாரம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. கன்னி ராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்துறைக்கு அதிபதியும் ஜீவனக்காரகர் என்ற பெருமையும் பெற்றுள்ள சனி பகவான் சிறந்த சுபபலம் பெற்று நிலை கொண்டுள்ளதால நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு ஆகியவற்றை இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாம். வெளிநாடுகளில் வேலை பார்த்து வரும் கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அதிர்ஷ்டம் கதவை தட்டுங்க. வேலை இல்லாமல் அவதிப்படும் இளைஞர்களுக்கு இந்த வாரத்தில் ஒரு அரிய வரப்பிரசாதமாக ஒரு நல்ல வேலை கிடைக்க இருக்குது. அதே போல சிறு முயற்சியிலேயே மனதிற்கு பிடித்த நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கிடைக்க இருப்பது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் விதமா அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம கன்னிராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த வாரம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய தொழிலை அபிவிருத்தி செய்வதற்கு மிகவும் ஏற்ற ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. வியாபாரிகளுக்கு சந்தை நிலவரம் ஆதரவாக இருக்குங்க. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளில் உள்ள பிரபல வர்த்தக நிறுவனங்களுடன் ஒத்துழைப்பு கையெழுத்தாகுங்க. வெளிமாநில பயணங்கள் வர்த்தக முன்னேற்றத்திற்கு லாப உயர்விற்கும் வழிவகுக்கும் விதமா இந்த வாரம் அமையிருக்குது. அதே போல் கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வருமானத்தை உயர்த்தும் புதிய வாய்ப்புகள் எவ்வித முயற்சியுமின்றி தேடி வருங்க. செல்வாக்கு புகழும் அதிகரிக்கும். ஆடம்பர செலவுகளிலும் வெளிநாட்டு பயணங்களிலும் பணம் விரயமாகும். குறிப்பா திரைப்பட தயாரிப்பாளர்கள் புதிய தயாரிப்புகள்ல திட்டமிடலாம் என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துது. அதே போல் அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் கட்சியில் செல்வாக்கு உயருங்க. அரசு பதவியிலுள்ள பிரமுகர்களின் தொடர்பு லாபகரமாக இருக்குங்க. சிலருக்கு கட்சியில் புதிய பொறுப்பு ஒன்றை ஏற்கும் சாத்தியக்கூறுகள் உள்ளதையும் கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுது. உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் சனி சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதால பிரபல கட்சி ஒன்றிற்கு மாறும் வாய்ப்பு உருவாகும் என்பதையும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல கன்னிராசி சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு இந்த வாரம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இரவில் நெடுநேரம் கண் விழித்து படிப்பதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டுங்க. ஏன்னா சூரியனுடைய நிலையினால உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் ஏற்படக்கூடும். புதனும் அவ்வளவு அனுகூலமாக இல்லைங்க. மற்றபடி ராசிக்கு குரு பகவானுடைய சுப பார்வை ஏற்படுவதால கல்வி முன்னேற்றம் தடைப்படாது. பாடங்கள்ல மனம் தீவிரமாக ஈடுபடுங்க. ஆசிரியர்களுடைய ஆதரவு படிப்புல நல்ல ஒரு உற்சாகத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும் என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக உறுதியளிக்குது. அதே போல கன்னிராசியை சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு இந்த வாரம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால ராசிக்கு குரு பகவானுடைய சுப பார்வை கிடைப்பதாலும் விளைச்சலும் வருமானமும் திருப்திகரமாகவே இருக்குங்க. மட்டுமில்லாம ஆடு மாடுகளுடைய பராமரிப்பில் செலவுகள் சற்று அதிகரிக்கும். தண்ணீர் போன்ற அடிப்படை வசதிகளுக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் கன்னி ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு இந்த வாரம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்துள்ள குரு பகவான் ராசியை பார்ப்பதால் மகிழ்ச்சிகரமான ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தில் கணவன் மனைவி உறவுகள் அன்பு கொண்டதாக இருக்குங்க. வேலை பார்க்கும் பெண்மணிகளுக்கு அலுவலகத்தின் சூழ்நிலை மன நிறைவை அளிக்குங்க, நிம்மதியை அளிக்குங்க. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் மனிதருக்கு நல்ல ஒரு வேலை இந்த வாரத்தில் கிடைக்க இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மனைவியினுடைய உடல் நலன்ல கவனமாக இருங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கன்னிராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சப்தம ராகு என்பதால் கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் வருங்க, அவற்றை தவிர்க்க வேண்டும். ஆறாம் இடத்தில் சனி இருப்பது பலம் என்றாலும் கூட அவருடனும் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பொறுமை நிதானம் மிக மிக அவசியங்க. கன்னிராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் விநாயகரை வழிபடுங்க. ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் துர்க்கையை வணங்குங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.